வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகள். லண்டன் லூட்டன் விமான நிலையத்திலிருந்து ஸ்பெயின் பர்சலோனாக்கான ஒரு பயணம். நாலரைக்கு இந்த இடத்துல நிற்க வேணும். வேலை மூன்று மணிக்கு அவசர அவசரமாக வேலையை முடித்துக்கொண்டு தற்போது லூட்டனையை ஹோட்டலாக நிற்கிறேன். மிகவும் எனக்கு மிகவும் முக்கியமாக பிடித்த ஒருவரை நேரடியாக சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தை தவறவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பயணம் தொடர்கிறது. முதல் பகுதியில் வந்து அனைத்து ப உடற்பரிசோதனைகள், நாங்கள் கொண்டு போகிற பேக் அனைத்தும் பரிசோதிக்கப்பட்டு தற்போது விமானம் ஏறும் பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். விலை குறைவா விலை கூடவா? உள் உள்ளுக்கு விலை கூட என்ன?
இங்க லூட்டன்ல கூட வரும்போது வாங்கலாம் சீப்பா இருக்கும்.
ஆ ஆ கேட் நம்பர் நம்பர் செவனா? ஏழாம் நம்பர். எத்தனை நிமிஷத்தில் போகணும்?
பன்னெண்டு நிமிஷம் நடக்கும்.
அங்கே அதில் நிற்கிறதான் எங்களை பத்திரமாக ஏற்றி கொண்டு போகிற தெய்வம். ஓகே, வாங்க, நீங்க வாங்க. ராசாத்தில தான் பயணம் செய்ய போறோம். போய் பத்திரமாக சேர்த்து விடணும் என்று வேண்டிக்கொண்டு மேலே போறோம். பார்ப்போம்.
ஆனா என்ன என்ன நம்பர் எங்கட?
எங்கட செவனாக்கும் வலது காலை எடுத்து வச்சாச்சது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஓகே, எத்தனை மணித்தியால ஓட்டம்? ஒன்றரை மணித்தியால ஓட்டம். ஒரு முக்கியமான ஒருவரை ஆரம்பத்தில் உங்களோட சொன்ன உங்க ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி தான் ஒரு முக்கியமான எனக்கு பிடித்ததும் ஒருவரை நேரடியாக சந்திப்பதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைத்தது. உண்மையில் அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அமைச்சு தந்த இவர் தான். எதிர்பாராமல் ஒரு இடத்தை சந்திச்சேன்னா சந்தித்த அந்த இடத்தை தான் இவர் எனக்கு வழங்கப்படுத்தினார், இன்னாரை சந்திக்கிற போகிறேன் வாரீங்களோண்டா. அந்த வகையில் உண்மையில் அதுக்கு மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் உடனே ஓமண்டு இந்த பயணத்தை நாங்கள் மூவர் தொடர்கிறோம். மற்றவர் வந்து பின்னால் இருக்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இருக்கையில் இருக்கின்றோம். நாங்கள் இருவரும் திடீரென்று ஒரு சந்தித்த நட்பு ஒரு குறுகிய காலத்துக்கெல்லாம் இருவரும் நட்பாயினோம். அதுக்கு முதல் ரெண்டு பேரும் கண்ட இடங்களில் கதைக்கிறது என்ன, எங்களை ஒன்றிணைத்தது வந்து எமது தமிழாலயம் பள்ளிக்கூடம் தான் எங்களை ஒன்றிணைத்தது என்று சொல்லலாம். அப்படின்னு தான் அதோட பழகக்கூடியதாக இருந்தது. அந்த பழக்கத்தினூடாகத்தான் நாங்கள் தற்போது இப்படி ஒரு பயணத்தை மேற்கொண்டு ஸ்பெயினுக்கு பயணமாக பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைச்சது. நாங்கள் அங்கே போய் தங்குமிடத்துக்கான ஒழுங்குகளும் செய்யணும். ஏற்கனவே நாங்கள் எல்லாம் அங்கே புக் பண்ணியிருந்த நாங்கள் முழுக்களும் வந்து நாங்கள் போய் தங்குற கொட்டல், அதாவது தங்குமிட வசதிகளுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருந்த நாங்கள். இனி நாங்கள் நேரடியாக போய்த்தான் அது உறுதிப்படுத்த வேணும். அதுக்கும் சிவன் சித்தம் தான். என்ன
சிவன் இல்லை, எல்லாம் ஓகே.
எல்லாம் ஓகே. அவரே வார அது ஆக பின்னுக்கு தானே சீட்டு நல்லா இருட்டு தானே, இருண்டுட்டு நல்லா என்ன
இல்லை இல்லை, இருட்டு இல்லை, ஒன்பது மணி ஆச்சு இல்லை இங்கே.
இங்கே ஒன்பது மணியா?
மதுரா வந்து இறங்கிட்ட மதுரா.
பாபு ஸ்பெயின் பார்சலோனாவுக்கு வந்தாச்சுது. இது Barcelona விமான நிலையம். இந்த விமான நிலையத்தின் வெளிப்பகுதியிலே டாக்ஸி, அதாவது கார்கள் நிற்கிறது. உண்மையில் இந்த கார்களை பார்க்கும்போது மிக மிக அழகான இருக்கிறது. அதாவது அந்த கலர் உண்மையில் என்ன பிடிச்சிருக்கு, அந்த மஞ்சளும் கருப்பும் சேர்ந்த கலர் உண்மையில் பார்க்க அருமையாக இருக்குது. அது மட்டுமில்லை, இருந்த பகுதியில் இந்த இடங்களை பார்க்கும்போது இன்னும் அழகை மெருகூட்டுகிறது. அதோட ஈச்ச மரம், அதாவது வந்து ஈச்சை பேரிச்சம்பழம் என்று சொல்லலாம், அந்த மரத்தையும் இந்த இடத்தை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த நாட்டை பொறுத்தளவில் இந்த நாட்டின் வெதருக்கு இப்படியான மரங்கள் இந்த நாட்டில் வாரத்துக்கான சாத்தியக்கூறுகள் நூறு வீதம் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த மரங்களையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எவ்வளோ சொல்கிறாங்க?
இல்லைங்க, அவன் கதைக்கிறான்.
अच्छा,
या गवर्नमेंट की तरफ से हम छेड़खानी नहीं कर सकते।
ओके.
जाना है तो चले।
वो गवर्नमेंट टैक्सी रहा, how much they to reading they showing, we have to pay that's that's much money.
என்ன என்ன ஓகேயா?
எனக்கு ஓகே, நீங்கள் முடிவெடுத்தால் எனக்கும் ஓகே.
ஓகே, பிறகு நாங்கள் ஷேர் பண்ணுறது ஓகே.
Ah.
Which one? This one.
Yes.
Okay, சரி, நாங்கள் இந்த டாக்ஸிலாம் போக போகிறோம்.
அந்த வாங்க வாங்க.
எங்களோட வர இருப்பிடத்துக்கு நோக்கி.
No, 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 no. Sit, sit front. Pakistan Zindabad.
பாகிஸ்தானா?
हाँ हाँ।
ஓகே.
Yeah.
ஆ, எங்களோட ஓட்டுநர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர்.
अपनी डेस्टिनेशन ना यहाँ पे एप्लीकेशन में लिखो ना अपनी। हाँ,
मतलब बैठेगा तो शुरू होगा।
बैठे हो गए तो ये शुरू होगा दो दो आ, दो पचहत्तर से, ठीक है, और ये बढ़ता रहेगा। इसको कहते हैं बादशाह दे मंदिरा। और ये लिखा हुआ है आपके राइट के ऊपर लिखा हुआ है, वो राइट के ऊपर।
பொதுவாக அவர் சொல்கிற இந்த Pakistan Bangladesh நேபாளியர்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் தானே தாங்கள் விடுறேன்ற மாதிரி சொல்கிறார்.
E L L E S. E S. This one. Maybe. Not here.
I'm born in Pakistan, but uh, after born I'm come with my dad here.
Okay, okay. How is business? Good?
Yes.
Barcelona good, yeah?
Yeah, tourist place.
Yes, Barcelona is tourist, tourist.
Yeah, I know.
Mm. Barcelona uh, taxi uh, business is very uh, very yes.
This is uh, Barcelona, what food food is famous famous?
Mm-hmm.
Huh?
Yeah.
What food is famous? Night food.
Food.
Yeah.
Barcelona.
Uh,
Is opening in this time open?
uh, in this time in Barbera de Vallès, no, but in center in Barcelona, yes.
In the lodge side, no open?
Uh, in the lunch time, yes.
No, no, this we going the place.
இந்த இடம்தான் நாங்கள் தங்குவதற்கு எடுத்த இடம். தற்போது டாக்ஸியில் வந்து உள்ளுக்கு செல்ல போகிறேன்.
Why you say, you you are most experienced, you know.
Yeah. Mm.
You don't believe taxi drivers.
Mm.
Okay, பரவாயில்லை, லாபம் என்ன?
என்னது?
இது ஒரு room.
Oh yeah. Let's go, uh, Babu. Eleven o'clock da.
Yeah, wait, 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 wait.
I'm hungry.
Is here location.
Come on, nice.
Yes, tell her. Tell him.
We're in garage twenty-four.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.